அம்மா அம்மா வெளியே தான் நிற்கிறேன். சரி சரி வரேன். புவனிகா, அம்மா ஃபோன் அடிக்குது.
அப்படியாக்கா, வாங்க வீட்டுக்கு போலாம்.
உடனே வா, கடற்கரைக்கு போயிட்டு போகலாம்.
ஆனா அம்மா திட்டுவாங்களே.
பரவாயில்ல, வேகமா போயிட்டு வேகமா வந்துடலாம். ஜி பூம் பா.
என்ன ஒரு மேஜிக்!
எவ்வளோ அழகா இருக்கு பத்தியா?
ஆமாக்கா, இதான் இயற்கை கொடுத்த குடை.
ம் ம் ஆமா புவனிகா. சரி சரி, நேரம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
ஆம், சரி சரி.
இன்னைக்கு ஜாலியாக இருந்துச்சுல?
ஆமாக்கா.
பனி ரொம்ப பெய்யுது.
ஆமாக்கா.
சரி வா, தூங்கலாம்.
ம், சரிக்கா.
சபாடா, வீட்டுக்கு வந்தாச்சு. மணி 10 மணிடி.
ஆ, ஆமாடி.
என்னது டீயா?
சும்மாக்கா, சும்மா இப்படி.
இந்த பல்ல காட்டே மயக்கிறடி.
என்ன இழிப்பே?
யார் அது?
என்னது?
ஆஹா, தாய்க்குளம்.
என்னம்மா?
என்டி லூஸ் முண்டை தேவடியா முண்டை சுன்னி.
என்னம்மா வர பேசிக்கிட்டு இருக்கியா? கடுப்பு வருது எனக்கு.
செவளத்தை இருக்கிறவேன்.
ஏன் அக்காவை திட்டுறீங்க?
ஒரு வயசு புள்ள 10 மணி வரை என்ன வெளியே வேலை?
அவன் நான் இருக்கல கூட.
நீ கிழிச்ச.
இருக்கப்படியாக்கு.
உன்னைய பார்க்கவே ஆள் வேணும், நீ இதுல நீ இன்னொருத்தவங்களை வேற பாத்துக்கிறியாக்கு? பூ.
அக்காடி, அம்மா சொன்னதை எதுவும் நினைச்சுக்கிறாதக்கா. சரிப்பா, வெளியே நான் தூங்க போறேன். சரிக்கா. யார் என்ன சொன்னா என்ன, நமக்கு தூக்கம் தான் முக்கியம். இன்னைக்கு நிறைய ஒர்க் இருக்கு.
துர்கா சாப்பிட வரலையா? துர்காமா உனத்தான்.
எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல, போங்க வந்துட்டு. புவனிகா, புவனிகா, என்னக்கா கூப்பிட்டா? இவங்கள முதல்ல போக சொல்லி, எனக்கு பார்க்கவே பிடிக்கல. அம்மா, போவீங்களா?
துர்கா நீ ஏம்மா என்ன இப்படி பேசுற?
என்ன பேச வச்சது நீங்க. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, நான் கிளம்புறேன். எங்கடி போற? நானா சும்மா தான் டிவி பார்க்க போறேன். எனக்கு அந்த பொம்பளை மூஞ்சியை பார்க்கவே பிடிக்கல. யார் அந்த பொம்பளை சொல்ற? வேற யாரு? இந்தா எகித்தாப்ப நிக்குது கார்த்திகா, அதுதான். என்ன சொன்ன? எங்க அம்மாவை சொல்றியா? வாயை உடைச்சிருவேன் எங்க அம்மாவை சொன்னீனா.
நான் ஆயிரம் பேசுவேன் எங்க அம்மாவை. உன்னை என்ன செஞ்சாங்க அம்மா? ம்? ஆளைய மண்டையிலே பாரு. சரி போக்கா, நான் போறேன். பா. சரி, நீங்க எதுவும் நினைச்சுக்கிறாதீம்மா பூனிக்கா பேசுனது.
சாரிம்மா, உனக்கு தெரியாமல் பேசிட்டேன்.
பரவாயில்லம்மா.
சரிவா, சாப்பிட போகலாம்.
சரி, எப்படியோ அம்மாவை பிள்ளைய சேர்த்து வச்சாச்சு. அதான் நிம்மதியா இருக்கு. ஆனா அக்கா நல்லா அடிச்சிட்டா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதோட பார்ட் 2 தொடரும். பாய்.